இங்கேயா? அது கொஞ்சம் பிரைட்டா இருக்குன்றாங்க எல்லாருமே. இங்கே எடுக்க சொல்லிட்டுங்களா? சரி, இங்கேயே போட்டுடலாம் சார் பைட்டை. இங்கேயே போட்டுடலாம்.
நண்பர்களே, உலகத்தில் எளிதில் நாசமாக்கப்படும் சூறையாடப்படும் பட்டியலில் இருக்கிற பெண் குழந்தைகளை பாதுகாப்பது மிக மிக அவசியம். யாரிடம் விட்டு செல்வது நம் குழந்தைகளை? நம்ம குழந்தைகளுக்கான பாதுகாப்பை யார் உறுதி செய்வது? ஒவ்வொரு நாளும் நடக்கிற வன்முறையை நாம் எப்படி கணக்கிட போறோம்? 2 ஆண்டுகள் 4 மாதமான பெண் குழந்தைகளுடைய பாலியல் வன்முறை வழக்கை நான் கையாண்டு கொண்டிருக்கிறேன். யாரும் நம்புவீங்களா? 2 வருஷம் 4 மாசம். எப்படி தடுப்பது? யார் பொறுப்பு? யார் கடமை? ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தைகிட்ட இருந்து நான் போய் பார்க்கும்போது, நீயும் ஒரு குற்றவாளி தான், நீயும் ஒரு குற்றவாளி தான். ஏன்னா நீ ஒரு குழந்தைக்கு தான் நடக்கிற வன்முறை நடந்ததுக்கு அப்புறம் நீ வந்து பேசி என்ன பிரயோஜனம்? ஒரு குழந்தையுடைய குழந்தைமை, அந்த குழந்தையுடைய அந்த வாழ்க்கையை நீ திருப்பி கொடுக்க முடியுமா? குழந்தைகளுக்கு எதிராக நடக்கிற அந்த நேரத்தை, இழப்பை, அந்த குழந்தைமையை, சைல்ட்ஹுட்டை திருப்பி கொடுக்க முடியுமா? நாம் அதை திங்க் பண்றோமா? குழந்தைகளுக்கு எதிராக நடக்கிற வன்முறையை தடுப்பது என்பது அனைவராலும் முடியக்கூடிய விஷயம். குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கிற விஷயத்தை இந்த வொண்டர் விமன் நடந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் வருவார்கள், எல்லாரும் போஸ்ட்மார்ட்டம் பண்ண வருவார்கள். போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவதா நம்முடைய வேலை அல்ல. என்னுடைய பகுதி, என்னுடைய தெரு, என்னுடைய குடும்பம், என்னுடைய சமூகம், நான் வாழ்கிற பகுதி, நான் வாழ்கிற அப்பார்ட்மெண்ட் ஒரு குழந்தைக்கான உகந்த உரிய உதவக்கூடியதாக இருக்கிறதா? ஒரு சைல்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதா? சைல்ட் ப்ரொடெக்டிவ் என்வாயர்மெண்ட் இருக்கிறதா? யார் கடமையாளர்கள்? நாம் அனைவரும் தான் கடமையாளர்கள். இந்த அருமையான முன்முயற்சி எடுத்திருக்கிறார்கள். நான் முழுமையாக பாராட்டுகிறேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம நடந்ததுக்கு அப்புறம் நிறைய அலுவலர்கள் இருக்கிறாங்க, நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. நம்முடைய வேலை, நாம் சார்ந்திருக்கிற பகுதியில் ஒரு பெண் குழந்தைக்கான பாதுகாப்பான இடத்துக்கான அடையாளங்கள் என்ன? What are the indicators? இந்த இண்டிகேட்டர்ஸ் உறுதி செய்வது யாரோட பொறுப்பு? யார் கடமையாளர்கள்? நடந்ததுக்கு அப்புறம் வந்து யார் வேணா வருவார்கள். நடக்காமல் இருப்பதற்கான வேலை என்பது மிக மிக அவசியம். அந்த வேலையை செய்வதுதான் மிக மிக முக்கியமான விஷயம். என்னுடைய பகுதி ஒரு சைல்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதா, சைல்ட் ப்ரொடெக்டிவா இருக்கா, கேர்ள் சைல்ட் பாதுகாப்பாக இருக்கிறார்களா, அதற்கான உறுதியை எடுப்பது அனைவருக்கான பொறுப்பு இருக்கிறது. இந்த நேரத்தில் நான் வந்து மகளிர் ஆணையத்தை நான் கண்டிப்பாக பாராட்டுகிறேன். மேடத்தோட ஒர்க் எக்ஸலண்ட் ஒர்க். நிறைய வேலைகள், அவங்களோட வேலைகளை பத்தி நிறைய பேசலாம். அவங்க செஞ்ச ஒரே ஒரு சின்ன விஷயம், நாம் எடுக்க வேண்டிய முன்முயற்சியில் ஒரு பெண் குழந்தைகளை நாம் விளையாடுவதற்கான இடத்தை நேரத்தை ஒதுக்குறோமா? பெண் குழந்தைகளை விளையாடுவதற்கான யோசிச்சு பாருங்க. எல்லா பூங்காக்களும் எல்லா விளையாட்டு இடங்களும் ஆண் குழந்தைகளால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் பெண் குழந்தைகள் விளையாடக்கூடாதா?
இந்த விஷயத்தை நான் மேடத்திட்ட பேசும்போது உடனடியாக வாங்க பெரும்பாக்கத்துல வந்து இன்னைக்கு ஒரு 1.5 ஏக்கரால பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் விளையாடுவதற்கான இடத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. நான் கண்டிப்பா அந்த பாராட்டுகளை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். உங்களுக்கு பெரிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு கடந்த 10 ஆண்டுகளாக பெண் குழந்தைகளோட விளையாட்டு குறைந்து கொண்டே வருகிறது. பெண்களுக்கு எதிராக நடக்கிற வன்முறைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இளம் குழந்தைகளுடைய பாலியல் வன்முறை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. 2021 தமிழ்நாட்டில் 14,364 டீனேஜ் பிரெக்னன்சி இருந்துச்சு. யார் காரணம் டீனேஜ் பிரெக்னன்சிக்கு? இப்ப எல்லாம் டீனேஜ் பிரெக்னன்சி ஆகி அதுவே குழந்தை, அது இன்னொரு குழந்தையை பெற்றெடுப்பது யார் பொறுப்பாளர்கள்? அப்ப இந்த பகுதிக்கான விஷயத்தில் ஒண்டர் விமன் வருகிற காலகட்டத்தில் இந்த விஷயத்தை உறுதி செய்வதற்கு பெண்கள் பெண் குழந்தைகள் விளையாடுவதற்கு ஒரு ரெக்ரியேஷன் பார்க்க நாம் உருவாக்க வேண்டியிருக்கிறது. நான் மாண்புமிகு தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்திக்கும் போது சொன்னேன், நம்ம எல்லாரும் பேசிக் கொண்டிருக்கிறோம், நம்முடைய 200 வார்டுல பெண் குழந்தைகள் பெண்கள் விளையாடுவதற்கான இடம், ஒரு ரெக்ரியேஷன் பார்க், தன்னுடைய வென்டிலேட் பண்றதுக்கான ஒரு இடம். இன்னைக்கு violence against women, violence against children அதிகரிச்சு கொண்டிருக்கிறது. அந்த ஸ்பேஸ் நம்ம எப்படி கிரியேட் பண்ண போறோம்? இன்னைக்கு வந்து பெண் குழந்தைகள் விளையாடுவது பள்ளிக்கூடத்துல விளையாடுறது இல்ல, வீட்டுல விளையாடுறது இல்ல, எங்க விளையாடுவாங்க? அப்ப இந்த நேரத்துல எங்க போய் உட்கார்றாங்க அப்படின்னா கடைசியில நம்ம எல்லாரும் போய் வந்து காலையில பல்லு தேய்க்கிறோமோ இல்ல செல்லு தேய்க்கிறோம், அந்த செல்லுல போய் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறோம். அது எப்படி நம்ம மீட்டெடுக்க போகிறோம்? நாம் இணைந்து பெண்களுக்கும் ஒரு குழந்தைகளுக்கும் உகந்த உரிய உதவக்கூடிய உலகத்தை உருவாக்குவதுதான் ரியல் ஒண்டர் விமன். அந்த ஒண்டர் விமன் என்பது ஒரு கலாச்சாரம், ஒரு பண்பாடு. அழகான லட்சுமி மேம் சொன்னாங்க, இது பிரிஜூடியஸ் முன் தீர்மானம். நம்ம எத்தனை இடத்துல எழுதுறோம், இன்னும் சேர் மண்ணு தான் எழுதிட்டு இருக்கிறோம். என்ன மண் அது? சேர் பர்சன் இல்லையா? போஸ்ட் பர்சன் கிடையாதா? ஃபயர் ஃபைட்டர் கிடையாதா? Fire man. அப்ப இந்த ஒரு கலாச்சார மாற்றங்களை உருவாக்குவது என்பது நாம் சார்ந்திருக்கிற பகுதியிலிருந்து, நம்முடைய வீடுகளிலிருந்து தொடங்கி சமூகத்திலும் பள்ளிகளிலும் நாம் கொண்டு வருவதுதான் ஒரு குழந்தை.
So வீ வொண்டர் வுமன் Awards 7th edition. So இது பெண்களுக்கான ஒரு முக்கிய நிகழ்வாக இந்த இடத்துல வந்து நடந்துட்டுருக்கு. ஆனால் இந்த இடத்துல ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, இந்த மாதிரி ஒரு அற்புதமான நிகழ்வுக்கு பெண்களை விட ஆண்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ பெண்களோட முன்னேற்றத்திற்கு என்றைக்குமே ஆண்கள் தடையாக இருந்ததில்லை அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இது. ஆனால் எப்பவுமே பெண்கள் வந்து ஆண்களை வந்து தவறாக தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு கடந்த ஒரு நான் சொல்லி முடிச்சிடுறேன் மேம், நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பேசுங்க, இதுதான் தவறு. கடந்த ஒரு 2 ஆண்டு காலமாக வந்து தமிழ்நாடு மகளிர் ஆணையம் தலைவரோட பயணிச்சுட்டு இருக்கேன். அவங்களோட ப்ரோக்ராம்ஸ், மேடமோட இனிஷியேட்டிவ் ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து ஒன்றா சேர்ந்து சில விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மேடமோட அந்த அர்ப்பணிப்பு பிடிச்சனால தான் இந்த 2 ஆண்டு காலம் வந்து என்னால் வந்து மேடமோட பயணிக்க முடிஞ்சது. ஸோ நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க, நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ தமிழ்நாடு அரசு வந்து அவங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருந்தா இந்த மாதிரி தமிழ்நாடு மகளிருக்காக அவங்க இந்த அளவுக்கு ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்க முடியும் அப்படின்றது வந்து அவங்களோட இந்த 2 ஆண்டு கால பயணம் வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்கு. ஸோ மேடம் வந்து நிறைய கஷ்டப்பட்டு நிறைய விஷயங்கள் வந்து பெண்களோட முன்னேற்றத்துக்காக உழைச்சிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலாக என்னோட ஒரு சிறு அர்ப்பணிப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, crime against women, cyber crime against women அப்படின்ற ஒரு பாட்டில் வந்து மேடமோட சேர்ந்து பயணிச்சிட்டு இருக்கேன். ஸோ அப்படி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா மேடம் நிறைய டயஸ்ல பேசியிருக்காங்க. ஸோ நிறைய பெண்கள் வந்து அந்த இடத்துல ஒரு ஸ்பீக்கரை நான் மேடம் இன்வைட் பண்ணியிருக்கும் போது பார்த்தீங்கன்னா சில பேர் அந்த இடத்துல வந்து ஆண்களை வந்து டாமினேட் பண்ண மாதிரி பேசுவாங்க. ஆனால் எந்த இடத்துலையுமே மேடம் வந்து ஒரு மகளிர் ஆணைய தலைவராக இருந்தால் கூட சரி, எந்த இடத்துலையுமே வந்து கணவரை விட்டு தந்து பேசுனதுல என்னோட கணவர் தான் என்னோட வளர்ச்சி காரணம் அப்படின்றத எந்த இடத்துலையும் பதிவு பண்ணாம போனதே கிடையாது. ஸோ மேடம் வந்து எல்லா இடத்துலையுமே அந்த கருத்தை பதிவு பண்ணுவாங்க. ஸோ எல்லாரோட பெண்களோட முன்னேற்றத்துக்கு அவங்களோட கணவர் ஒரு முக்கிய காரணமா இருப்பாங்க, இருந்துட்டு இருக்காங்க. இது ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 9 வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னாடியே நான் ஒரு சில ப்ரோக்ராம்லாம் கெஸ்டா போயிட்டு இருந்தேன், எல்லாம் போயிட்டு இருந்தேன். ஆனா இப்போ நான் போகும்போது என் மனைவி கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன், கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா, எல்லாம் எனக்கு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு க்ரோத் அப்படின்னு. நானும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அதை உண்மை என்ன, அது இல்லைன்னு நான் மறுக்க மாட்டேன். ஸோ என்னோட மனைவி என்னோட உயர்வுக்கு ஒரு பெரிய பங்கு. ஸோ அவங்க இல்லாம என்னோட இந்த அச்சீவ்மெண்ட், இந்த கோல் எதுவுமே இல்லை. ஸோ அதே மாதிரி வந்து ஒரு பெண்ணோட கல்வி அப்படின்றது வந்து அந்த குடும்பத்துக்கான ஒரு கல்வி. இதையும் நான் உணர்ந்துட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு 2 கிட்ஸ் இருக்காங்க. நான் ஒரு 6:30 7 மணிக்கு போனேன்னா அந்த 2 பேரும் படிக்க வைக்கிறதுன்றது ஒரு பெரிய ஹிமாலயன் டாஸ்க். அதாவது ஆஃபீஸ்ல ஒரு 1000 ஃபைல்ஸ் கூட பார்த்துடலாம், ஒரு டிஜிபியை கூட ஹேண்டில் பண்ணிடலாம், ஒரு சீஃப் செக்ரட்டரி கூட ஹேண்டில் பண்ணிடலாம். 2 பசங்களை படிக்க வைக்கிறது, அவங்கள ஹேண்டில் பண்றது ஒரு பெரிய டாஸ்க் அது. ஸோ இங்கே நிறைய பேர் கடந்து வந்திருப்பீங்க. ஸோ இப்போ நான் அதை பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இந்த ஒரு பெரிய பொறுப்பை என்னோட மனைவி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி எல்லா இந்த மாதிரி நிகழ்ச்சியிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட யாரோ ஒரு கருத்து இந்த இடத்துல பதிவு பண்ணாங்க. பெண்ணோட மனசு ஆணுக்கும் தெரியும். ஸோ இனிமேல் இந்த மாதிரி பேசாதீங்க. ஒரு பெண்ணோட மனசு கண்டிப்பா ஆணுக்கு தெரியும். தெரிஞ்சனால மட்டும்னாலதான் எங்களோட மனைவியும் சரி எல்லாருமே வந்து அவங்க வாழ்க்கையில நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கு நாங்கள் உறுதுணையா இருக்கிறோம். ஸோ பெண்களுக்கு எதிரான தாக்குதல்கள், இந்த இணையதள குற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விழிப்புணர்வுகள் வந்து மேடமோட சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். நானும் இந்தியா ஃபுல்லாக நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் திங்கட்கிழமை வந்து ஹரியானா போகிறேன் நான். ஸோ இந்தியா ஃபுல்லாக நம்ம நிறைய சைபர் விழிப்புணர்வு ரிசோர்ஸ் சென்டர் இனாகிரேஷன் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ அப்போ நான் என்னோட மனைவி கிட்ட நான் பதிவு வச்ச கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சைபர் தாக்குதல், பெண்களுக்கு எதிரான சைபர் தாக்குதல் எப்போ குறையும் அப்படின்னு கேட்கும்போது, என்னோட மனைவி என் பையனை எப்படி வளர்க்குறான்றதை பொறுத்து தான் இந்த குற்றங்கள் குறையும். ஸோ பெண்களுக்கு எதிரான தாக்குதல்கள் பெண்களால் மட்டும்தான் தடுக்க முடியும். நீங்க எப்படி உங்க பையனை ஒரு சமுதாயத்துக்கு அர்ப்பணிக்கிறீங்க, ஒரு பெண்ணை எப்படி பார்க்கணும்னு ஒவ்வொரு பெண்ணும் ஒரு பையனுக்கு சொல்லி வளர்க்கணும். அவங்களோட ஆண் குழந்தைக்கு ஒவ்வொரு பெண்ணும் அடுத்த பெண்ணை எப்படி பார்க்கணும்னு சொல்லி வளர்த்தா மட்டும்தான் அந்த சமுதாயத்துல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் கண்டிப்பா குறையும். அது இல்லைன்னா குறையவே குறையாது. ஸோ இந்த தாக்குதல்கள் குறையணும் அப்படின்னா உங்களோட அர்ப்பணிப்பு, உங்களோட கான்ட்ரிபியூஷன் தான் இதுல அதிகமா இருக்கு. ஸோ இந்த We Wonders Women 7th editions awards last ஒரு 2 இயர்ஸா சத்யசீலன் வந்து இந்த ஆர்கனைசேஷன் பத்தி சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ ரொம்ப அருமையா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து ஃப்ரீடம் ரன் அப்படின்றது எனக்கு கரெக்டா புரியல. பெண்களுக்கான சுதந்திரத்துக்கான ஓட்டமா? சுதந்திரம் கிடைக்கலையா?
சுதந்திரத்துக்கான ஓட்டம் இல்லை சார். லைக் நம்ம வந்துட்டு நம்மளுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு. அந்த ஸ்ட்ரகிள்ஸ் வந்து நாங்க இன்னும் வெளியில வரணும் அப்படின்றதுக்கான, இப்போ உமன் சேஃப்டி அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் ஆயிருக்கு.
ஓகே.
ஸோ அதனால
ஸோ இந்த இடத்துல வந்து நான் கொஞ்சம் வித்தியாசமா யோசிக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஏன் பெண்களுக்கான சேஃப்டிக்காக ஆண்கள் ஓடக்கூடாது?
எல்லாருமே ஓடலாம் சார்.
இல்ல, பெண்கள் ஓடுறதை விட பெண்களுக்கு இல்ல, அந்த இடத்துல பியூர்லி ஆண்களே ஓடினா நல்லா இருக்கும்ன்ற ஒரு சிறந்த ஒரு பெரிய விழிப்புணர்வா இருக்கும்.
இல்ல, இதுல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம்.
ஏன்னா எந்த இடத்துலயுமே வந்து பெண்கள் வந்து சேஃப்டி அப்படின்றத வந்து ஆண்கள் எந்த இடத்துலயுமே மறுக்கல. ஸோ பெண்களுக்கான சேஃப்டிக்காக ஆண்கள் எஸ்பெஷலி வந்து ஒரு ரன் பண்ணா நல்லா இருக்கும், ஒரு பெரிய விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு நம்புறேன் நான். So I congrats We Wonders team for future endeavours. So உங்களோட எல்லா முயற்சிக்கும் கண்டிப்பாக நான் உறுதுணையாக இருப்பேன். என்ன சப்போர்ட்னாலும் எப்போ வேணா என்ன நீ கால் பண்ணலாம். So I am ready to support you. So thanks for the organiser.